நன்றி. ஏற்கனவே நம்முடைய இலக்கிய வட்டத்தின் தலைவர் ஜெகதீஷ் ஐயா சொன்னதைப் போல ஒரு மணிக்கெல்லாம் இதை நிறைவு செய்ய வேண்டும் என்பதனாலே மிக சுருக்கமாக ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் நான் என்னுடைய சிறப்புரையை நிறைவேற்றிக் கொள்கின்றேன். இங்கே பேசிய அனைத்து தமிழ் ஆளுமைகளும் மிக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அதிலும் குறிப்பாகவும் சிறப்பாகவும் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருமதி பானுமதி கிருஷ்ணகுமார் அவர்கள் மிகச் சிறப்பாக அந்த தலைப்புக்கு ஏற்ற அத்தனை கருத்துக்களையும் ஒருங்கே இணைத்து மிக சிறப்பாக செய்தமைக்காக அவருக்கு நான் நன்றி பாராட்டுகின்றேன். அதே போல பூங்கோதை அவர்கள் மிக சிறப்பாக அவர்களுடைய அத்தனை பரிணாமங்களையும் கவியரசரின் அத்தனை பரிமாணங்களையும் அழகாக எடுத்து மிக சிறப்பாக அவர்கள் இங்கே எடுத்துரைத்தார்கள். இங்கே பேசிய அனைவருமே மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்கிய ஒருங்கிணைப்பாளர் முத்துச்செல்வன் அவர்களுக்கு நம் கரவொலி அளிப்பேன் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள. அவ்வளவு சிறப்பாக அவர் அத்தனை சுருக்கமாக செய்தார்கள். நான் பேரறிஞர் அண்ணாவை அடிக்கடி பார்த்திருக்கிற நிலைமை இதிலே இப்பொழுது நேராகவே பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆமாம், நான் எப்போவுமே தலைவரை வந்து நான் பேரறிஞர் மறு உருவாகத்தான் நான் பார்க்கின்றேன். அவரையும் வணங்கி என்னுடைய சிறப்புரை தொடங்குகின்றேன். கவியரசரின் புகழை நாம் கடந்த கடந்த இரண்டு மணி நேரமாக மிகச் சிறப்பாக எல்லோருமே பேச கேட்டோம். எங்களுடைய தந்தையார் அவர்கள் அவர் இறந்தபோது எழுதிய ஒரு எட்டு வரியினை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். காவிய கவிஞர் வாலி அவர்கள் அவர் இறந்தபோது, கவியரசர் இறந்தபோது வெளியே வந்து அவருடைய நிருபர்கள் பேசுகின்றார்கள். பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்கின்றார், நான் பேசுகின்ற நிலையில் இல்லை ஐயா என்று காவிய கவிஞர் வாலி சொல்கின்றார். காவிய கவிஞரின் வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது என்று சொன்னால் கவியரசரின் மயக்கமா கலக்கமா? மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, அப்படியே சொல்றாரு கவியரசர். அவரு க வீட்டுக்கு பேக் பண்ணி போயிடலான்னு நினைச்சாரு.
காவிய கவிஞர். உடனே இந்த பாடலை கேட்டுவிட்டு டீ கடையில் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். இவ்வளவு வாழ்க்கையை அப்படியே சுருக்கமாக எவ்வளவு தோல்வி அடைந்தவனுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய பாடல். இல்லாவிட்டால் நமக்கு ஒரு காவிய கவிஞர் வாலி கிடைத்திருக்க மாட்டார். அப்படிப்பட்டவர் வாலி இறந்தபோது, வா கவியரசர் இறந்தபோது வாலி சொல்கின்றார், ஒரு ரெண்டு வரிகள் சொல்லுங்க போது வாலி சொன்ன வார்த்தைகள், எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன், எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன் இலக்கிய புத்தகத்தை இலக்கிய புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான் எழுதுகிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய கவிஞர்களெல்லாம் வாழ்த்தக்கூடிய அரசர் kaviyarasar. அவரை பற்றி அப்பா சாற்றுக்கவியிலே இறந்தபோது எழுதிய தொண்ணூத்தாறு வரிகளிலே ஒரு ஏழு எட்டு வரிகள் சொல்கின்றேன், நேரம் கருதி. ஒப்பற்ற கவியரசே கண்ணதாசா, ஒப்பற்ற கவியரசே கண்ணதாசா, உலகெல்லாம் புகழ்பெற்ற அருமை நேசா, முப்பத்து ஆறு ஆண்டின் முன் என்னை கண்டாய். அவங்களுக்குள்ள உறவு. முப்பத்து ஆறு ஆண்டின் முன் என்னை கண்டாய், முதிராத பருவத்தில் நட்பும் கொண்டாய், ஒப்பித்தான் திரை ஒளியில் உன்னை சேர்த்தேன். திரை ஒளி என்ற பத்திரிகையில் அப்பா சேர்த்தாங்க அவர். அதன் பிறகு திருமகள்லையும் இருந்தார் கவியரசர். ஒப்பித்தான் திரை ஒளியில் உன்னை சேர்த்தேன், உண்மைகளை துணிவுடனே நீ எழுதி தீர்த்தாய், அப்பத்தான் கவி எழுத பயிற்சி பெற்றாய், அப்பத்தான் கவி எழுத நீ பயிற்சி பெற்றாய், ஆனாலும் நீ என்னை மிஞ்சி விட்டாய்ன்னு எழுதியிருக்காங்க. அதே போல நீ சீக்கிரமா போயிட்டேன்றதுக்கும் கடைசியில் சொல்லியிருப்பாங்க, கற்பனைகள் பொங்கி வரும் செந்தூன் செந்தேன் ஊற்றாய், கனி மொழியின் சொல் உதிரும் தென்றல் காற்றாய், அற்புதங்கள் செய்வதிலே உயர்ந்து சென்றாய், அண்ணாந்து பார்த்தே நான் உயர்ந்து நின்றேன், விற்பனர்கள் செய்தறியா விந்தையெல்லாம் விளைத்திட்ட செந்தமிழின் வடிவம் நீதான். ஒரு சம்பவம் செந்தமிழுக்கு ஒரு வடிவம் கொடுக்கணும்னா நீங்க kannadasanனுடைய படத்தை போட்டா போதுன்றார். செந்தமிழின் வடிவம் நீதான், சொற் சொற்பொழிவை செய்யத்தான் பறந்து சென்றாய் அமெரிக்காவுக்கு, சொற்பொழிவை செய்யத்தான் நீ பறந்து சென்றாய், சுருக்காக வாழ்வையே முடித்து கொண்டாய்ன்னு முடிச்சிருப்பாங்க. ஏன் அவ்வளோ சீக்கிரமே நீ முடிச்சிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. இன்றைய நிகழ்ச்சியில மிக சிறப்பாக வரவேற்பு நல்கிய தமிழ் ஆளுமைக்கும், சிறப்புரையாற்றிய முனைவர் இரா பூங்கோதை அவர்களுக்கும், திருவிக்கா பேச்சு பயிலரங்கு ஒருங்கிணைப்பாளர் ச அரசையா அவர்களுக்கும், நம்முடைய பி கே பிரபாகரன் சொல்லி நான் அழைத்து கொண்டு வந்த நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருமதி பானுமதி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும், நம்முடைய தலைவர் அவர்களுக்கும், ஜெகதீசன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்கே மிக அழகாக நன்றி உரையாற்றிருக்கின்ற ஜெகதீசன் ஐயா, ஒருங்கிணைப்பாளர் முத்துச்செல்வன் மற்றும் இங்கே வருகின்ற தமிழ் ஆளுமைகளுக்கெல்லாம் வருகை புரிந்து பெருமை சேர்த்தமைக்காக இருகை கூப்பி வணங்கி நான் வரவேற்கின்றேன். என்னுடைய பாடலை பாடலாம் பார்க்குறேன். நிறைய விஷயங்கள் இவங்க சொல்லிட்டாங்க, கருத்துரைகள்லாம் பாடலான்னு பார்க்குறேன். ஊர் பற்றி எழுதியிருக்காரு, தேன் பற்றி எழுதியிருக்காரு, காய் பற்றி எழுதியிருக்காரு. அவர் முத முதல்ல இங்கே கவியரங்க வரும்பொழுது ஒரு பீச்சில் படுத்திருக்காரு. படுத்தோன்னே இங்கெல்லாம் படுக்கக்கூடாது, எந்திரிச்சு போங்க அப்படின்னு இருக்கான். இல்லையா, காற்று நல்லா வருது, நான் இங்கே ஒரு சினிமா சாங்ஸ் கேட்டு வந்திருக்கேன், நான் இங்கே படுத்து இருந்துட்டு போகிறேன், இயற்கையாக காற்று வருது அப்படின்னாராம். இல்லை இல்லை இங்கே படுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கா அந்த தள்ள லத்தியால் லேசாக அடிச்சுட்டு எழுந்து போயான்னு இருக்கார். எந்த ஊர் நீ அப்படின்னு கேட்டிருக்கார். எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊரல்லவா. எந்த ஊர், அந்த ஊர்லேருந்தே ஆரம்பிச்சிருக்கார். கடைசியில் முடிக்கும்போது காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள், கன்னியூர் மறைந்தவுடன் பொய்யூரில் விழுந்து விட்டேன், பள்ளத்தூர் தன்னில் என்னை பரிதவிக்க விட்டு விட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலேறி நின்று கொண்டார். கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியாள் இல்லையடா, மேலூர் போவதற்கும் வேளை வரவில்லையடா. எந்த ஊர் என்றவனை ஊரை பற்றி எழுதினார்.